இந்த நடைபெற்ற கூட்டம் திருப்பூரிலே தோழரை கலந்து உரையாடலாம் என்றுதான் திருப்பூருக்கு நான் தந்தேன் ஆனால் ஆர்ப்பரித்து நிற்கிற கூட்டத்தை பார்க்கிற போது திருப்பூர் ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது என்ற வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது இதற்கு காரணம் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இரண்டுமே மக்கள் நீண்ட நெடுங்காலம் புரட்சத்தினுடைய பொக்கால் ஆட்சி அம்மாவுடைய பொக்கால் ஆட்சிக்கு பிறகு மீண்டும் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் அந்த மாற்றம்தான் நாளை தமிழகத்தை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி என்று மலேசியா சென்றிருக்கிறார் அவரை காணுவதற்காக உலக நாடுகளில் பல பேர் அங்கே வந்து அவரை காண்பதற்காக இங்கே வருகை நாளை நாளை சொல்வதற்கு காரணம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஏறத்தாழ கேரளா ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இவரை போன்றவர் நமக்கு இல்லையே என்ற ஏக்கம் அங்கே இருக்கிறது ஏன் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு படத்திற்கு இருநூத்தி ஐந்து கோடி என்றால் நான்கு படம் அடித்தான் ஆயிரம் கோடி ரூபாய் எனக்கு அந்த பணம் எனக்கு தேவையில்லை மக்களுக்கு சேவை ஆற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று வந்த ஒரே தலைவர் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் என்பதை நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன் இன்றைக்கு திருப்பூரை பொறுத்தவரையிலும் தொழிற்சாலை இன்றைக்கு முடங்கிக் கொண்டிருக்கிறது சுத்தை கூலங்கள் நிறைந்து கொண்டிருக்கிறது சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கிறது தொழிலாளிகள் லட்சக்கணக்கிலே வெளியேறி இருக்கிறார் அப்படி என்றால் ஒரு நாடு வளர வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே தன்னம்பிக்கையோடு தொழில் செய்வர்களுக்கு வேண்டிய உரிமைகளை அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை ஒரு அரசு சரியான முறையை செயல்படுத்தவில்லை என்பதுதான் என்றே கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே எல்லோரும் எதிர்பார்ப்பது தமிழகத்தை ஆள்வதற்கு தமிழ் மல்லே ஒரு பிறந்த நாளை தமிழ் மல்லே ஆளப்போகிறார் அந்த தலைவர் வர வேண்டும் என்று மக்கள் சக்தி ஒன்று கூடியிருக்கிறது இளைஞர்கள் ஒன்று கூடி இருக்கிறார்கள் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி என்பது இருநூற்றி முப்பத்தி நான்கு அவர் வெற்றி பெறுவார் எந்த சக்தியாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நான் நேரத்தில் பணி ஒன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது மக்கள் சக்தி மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது என்ற வரலாறு தமிழ்நாட்டில் படைக்கப்படுகிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி பொறுத்தவரையிலும் எதிர்கால தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் செவிலியர்கள் போன்ற பிரச்சனைகளை நம்முடைய தலைவருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் எல்லோரும் எதிர்பார்த்து ஒன்றுதான் அவர் கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெறுவதற்கு முன்னால் தேர்தல் வாக்குறுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை தந்தார்கள் அதில் இது ஒன்றுதான் ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை ஆட்சி முடியப் போகிறது என்ற காரணத்தின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு போராட்டம் வலுப்பெற்றிருக்கிறது இந்த போராட்டம் நடத்துவதற்கு எதிர்கால தமிழகத்தை ஆள போகிற நம்முடைய தலைவர் தமிழகத்தில் நடத்துவார் எல்லோரும் மகிழ்ச்சி வருவார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களை பொறுத்தவரையும் கூட்டணி இருந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார் இது தமிழ்நாடு தமிழ்நாட்டை பொறுத்தவரை வாய்ப்பில்லை விமர்சனம் செய்கிறார்களே தவிர அவர்களை பற்றி நாங்கள் பேசினால் நீங்களும் கேட்க இருப்பீர்கள் ஆனால் நாங்கள் பேசுவதே எங்களுடைய லட்சியமே வேறு வெற்றி என்ற இலக்கை எட்டுவதற்கு தான் நாங்கள் பயணங்களை தவிர பொதுவாக அவருடைய சுற்றுப்பயணம் உயிரோத்துக்கு பிறகு பாண்டிச்சேரிக்கு பிறகு இனி நடைபெறுகிற நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு கிடைக்கிற நிகழ்ச்சியாக இருக்கும்